அப்படின்னு சொல்றாரு. எப்படி சொல்றாரு? நீங்க ஃபுல் காலையிலேயே எழும்பி, சிலர்லாம் அதிகாலையிலேயே எழும்பி நாள் முழுக்க உழைச்சு ராத்திரி லேட்டா வருவாங்க. என்னன்னு கேட்டா அன்டைம் வரைக்கும் ஓவர் டைம்லாம் ஒர்க் பண்ணி சொல்றாரு, வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறது. சிலர் அவ்வளவு உழைச்சாலும் சாப்பிடவும் மாட்டாங்க. நூத்தி இருபத்தி ஏழு மூணுல எப்படி சொல்லுவாரு? நூத்தி இருபத்தி எட்டுல அட்டகாசமா ஒரு வார்த்தை சொல்லுவார், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அடுத்தடுத்த சங்கீதம் இருபத்தி ஏழுல சொல்லுவார், நீ நாளெல்லாம் உழைச்சு வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுறது விருதா.
ஃபுல்லா
ஆனா நூத்தி இருபத்தி எட்டு ஒண்ணு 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 போடு. கர்த்தருக்கு பயப்படுகிற கர்த்தரை நம்பி இருக்கிற மனிதன் பாக்கியவான்னு சொல்லிட்டு சொல்றாரு.
எழும்பி டைமுக்கு வேலை வேலை செய்யணும்.
அவன் வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிட மாட்டான், அவன் நேரப்பட வேலையெல்லாம் செய்ய மாட்டான்.
ரெண்டு பேர் எடுத்து
அவன் காலையில எழும்பின உடனே பெஞ்சமினுக்கு காலையிலே ஆகாரம்.
ரெண்டு பேர் யாரும் வெளியே பாருங்க.
ஆமென் சொல்லுங்களேன். பெஞ்சமின் அல்லேலூயா. நேரப்பட உழைக்கவே மாட்டாங்க. நாங்கள் கர்த்தரை மாத்திரம்தான் தேடுவோம். நாங்கள் ஞாயிறு தேடுவோம், நாங்கள் திங்கள் தேடுவோம், அந்தி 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 சந்தி மதியம் எப்பொழுதும் நாங்கள் தியானித்துக் கொண்டே இருப்போம். நாங்கள் ஒரு நாளும் லாபத்திற்காக வாழுகிறவர்கள் அல்ல அப்படின்ற மாதிரிலாம் முகத்தை வச்சிருக்கீங்க. எத்தனை பேர் கர்த்தரை லாபத்திற்காக தேடுகிறீர்கள்?
காலையில எழும்பி
லாபத்துக்காக தேடலையா?
அது சொல்லு, அதிகாலையிலேயே எழுந்து வேலையை தரித்து
லாபத்துக்காக தேடுறீங்களா இல்லையா? உடைய உபாகமம் எட்டு பதினெட்டு, Deuteronomy chapter eight verse eighteen.
போய் நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு வேலை முடிஞ்சு வந்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடு.
உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுப்பவர்.
வேஸ்ட் இரு இரு ஒரு சங்கீதம் ஒரு சங்கீதம் அடுத்த சங்கீதம் அடுத்த சங்கீதத்துல என்ன சொல்றது? அதிகாலையிலே எழுந்து கர்த்தரை தேடுகிற உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும்.
நான் சொல்கிறேன், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவருக்கு சம்பாதிக்கிறதற்கான பலனே அவரிடத்தில் தான் இருக்கிறது.
அல்லேலூயா.
எத்தனை பேர் லாபத்துக்காக அவரை தேடுகிறீர்கள்? உண்மை அவர்கள் இருந்தா வர முடியும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தருமானால் அதோடு கூட அவர் வேதனையை கூட்டா.
காலையில எழும்பி வருத்தம் எதிர்பார்த்து
ஆமென். சத்தமா சொல்லுங்க. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனையை அவர்தான் கொடுக்கிறவர். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அதனாலதான் நூத்தி இருபத்தி ஏழுல சொல்றாரு, நீ அதிகாலையிலேயே எழுந்து நேரப்பட வேலை செய்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறது விருதா.
மாலை வரைக்கும் வேலை
அதனால அடுத்த சங்கீதத்துக்கு வா. நூத்தி இருபத்தி எட்டு ஒண்ணு, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், அவன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவான், அவனுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
அதான் சங்கீதம் சொல்லுது. அடுத்த சங்கீதம் சொல்வது
அல்லேலூயா, அல்லேலூயா.
கர்த்தரை தேடுகிற கர்த்தரை ஆராதிச்சுக்கிட்டே இருக்கிறது அவனுடைய கைகளில்
பெஞ்சமின் எப்படிப்பட்டவன் தெரியுமா? பெஞ்சமின் தகப்பனோடே இருக்கிறதுனால பெஞ்சமினுக்கு தகப்பனிடத்திலிருந்து ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும் பலன் வந்துகிட்டே இருக்கும்.
பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
ஆமென் சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு தகப்பனோடே இருக்கிறதுனால ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும் பலன்,
இப்ப நான் பிள்ளை வீட்டுல காலையில ஆறு டைம் போனா இல்லையா வேலையில சந்தோஷமா சந்தோஷம்.
ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை அவர் உங்களுக்கு தருவார். ஆமென். தகப்பனோட இல்லைன்னா நீங்களே நிரப்புங்க, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலன் இல்ல. அதனாலதான் சொல்றோம், அதிகாலையிலே எழுந்து நேரப்பட வேலை செய்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறவன் விருதா. அதிகாலையிலே எழுந்து, காலையிலே எழும்பிட்டீங்க, ஏன்? பிராக்டிஸ் பண்ற அப்பதான் சண்டே மார்னிங்கும் காலையிலே எழும்ப முடியும். ஒருத்தங்கிட்ட கேட்டேன், நீங்க தினமும் காலையிலே எழும்பிடுவீங்களா? ஆமா. ஞாயிற்றுக்கிழமை என்ன பிரச்சனை? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் கொஞ்சம் லேட்டா தூங்குவேன், நல்லா நல்லா தூங்குவேன். ஹலோ, தினமும் தூங்குனா கூட ஞாயிற்றுக்கிழமை சீக்கிரம் எழும்பிட்டா ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும் பலனை தருகிறவர் உங்களுக்கு சம்பாதிக்கிற நன்மையை பாக்கியமும் உங்க கையின் பிரயாசத்துல கட்டளையிட்டுருவார். ஆமென் சொல்லுங்க. தந்திரக்காரன் பாருங்க, எவ்வளவு வயசா அதர்வே யோசிக்க வச்சுட்டான். சர்ப்பம் எப்பவுமே அப்படிதான். ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதுக்கு மாற யோசிக்க வச்சிடும். ஆண்டவர் என்ன சொன்னாரு? கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை தேடுகிறவன் பாக்கியவான், அவர் வழியில் நடக்கிறவன் பாக்கியவான்.
கர்த்தருக்கு பயந்து
அவன்தான் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவான்.
அவன்
அவன் கையின் பிரயாசமத்தில் பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
அவனுக்கு
அவன் எப்படி யோசிக்க வச்சுட்டான்? காலையிலே நீ வேலையை தேடு,
காலையில எழுந்துச்சு வேலைக்கு போ, காலையில எழுந்துச்சு வேலைக்கு போ, காலையிலே எழும்பு, செய் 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 செய்.
அதிகாலையிலே வேலையை தேடு, அதிகாலையிலே எழு விழித்து நேரப்பட வேலை செய்து. ஆனா என்ன சாப்பிட முடியும் சொல்லுங்க?
நம்மளுக்கு பெருமை ஏன் இல்லை, வேலையை முடிச்சிட்டோம், போகிறோம், சம்பளிக்கிறோம், பெருமை கிடையாது.
வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறது விருதா.
இத பிசாசு தான்
உங்கள் மண்டைக்குள் இது ஏறுவதாக, உங்களுக்கு வெளிச்சம் ஆவதாக, உங்களுக்கு இது வெறும் அறிவா இல்ல ஒரு வெளிப்பாடா மாறுவதாக, உங்கள் மனதை புதிதாக்குவதாக, உங்களை வித்தியாசமா யோசிக்க வைப்பதாக.
வருத்தத்தின் அப்பம். வெளிச்சம் உண்டாயிட்டா இது உனக்கு அறிவில்ல, வெளிச்சம். உன் மனது புதிதாக யோசனை மாறட்டும்.
ஆமென் சொல்லுங்க.
வேலைக்கு போனாதான் சாப்பாடு இல்லை அப்படிங்கிற மனசு மாறட்டும்.
அல்லேலூயா. See, God does not bless you. Take my word. It's not a blessing.
யாருக்கு? எனக்கு தான் நினைக்கிறேன்.
ஆண்டவர் தராத ஆசீர்வாதம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க நினைச்சா உட்கார வச்சு உங்க பாத்திரத்தை நிரப்ப விடுவார்.
யாருக்கு? எனக்கு. வேலைக்கு போறீங்கல்ல, உங்களுக்கு வேற யார் வேலைக்கு போற?
ஆமென் சொல்லுங்களேன்.
இல்ல, வேலைக்கு தான் போல.
உங்க வாயில என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா வரும்? இது நீரே செய்தீர், இது உம்மால் தான் வந்தது.
சரி, நாங்களாம் வேலைக்கு போறோம். நீங்களாம் வேலைக்கு போகல, வேலைக்கு போகல.
அதிகாலையில எழுந்து ஆண்டவர் சமூகத்துல உட்கார்றீங்களா?
ஆ, அதிகாலையிலேயே எழுந்து எழுந்து விழித்திருந்து நேரப்பட வேலை செய்து விருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறவர்கள் அவங்க சொல்ல மாட்டாங்க, நான் காலையிலே எழும்பினேன், வேலை செஞ்சேன், உழைச்சேன், நான் கஷ்டப்பட்டேன், நான் அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன்,
நீங்க நீங்க வர்றீங்களா? வர்றீங்களா? நீங்க வேண்டாம். நீ நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, நான் கிடையாது. ஏன் மூணு பேரும் தப்பு சார், தப்பு விலகி ஆண்டவர் வேண்டாம், முடியல, தப்பு.
அப்படி பண்ணி சிலர்லாம் சாட்சி சொல்லுவாங்க, கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார், கர்த்தர் என்னை இந்த மாதம் இவ்வளோ.
மீதி இருக்க நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் நீ போல போல இப்ப இருக்கீங்க.
You don't have to honor God with something you don't have.
காலையிலே எழுந்து ஆண்டவரை தேடி பாடி கொண்டாடி மணிக்கணக்கா.
சும்மா பொய்யான சாட்சியெல்லாம் சொல்லி அவரை மகிமைப்படுத்தலாம் அவருக்கு தேவையில்லை. வெயிட்.